குளம் முழுக்க தாமரை பூவாலேயே நிரம்பி இருக்கு. தாமரைன்றது நம்ம நாட்டோட தேசிய மலர். தாமரை நம்ம நாட்டு தாயமாக கொண்ட ஒரு செடியும் கூட. தாமரையிலேயே வெள்ளை தாமரை, மஞ்சள் தாமரை, இந்த நிறத்தில் தாமரை இதெல்லாம் இருக்குது. இதில் இந்த நிற தாமரை தான் ரொம்ப அதிகம். நம்ம நாடு முழுக்க எங்கே எல்லா இடங்கள்லையும் பார்க்க முடியுது. ஒரு ரோஸ் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாமரை. இந்த தாமரையால் என்ன குளத்துக்கு நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, குளத்து முழுக்க இது அப்படியே தன்னோட இலைகளை பரப்பி படர்ந்து நிற்கும். இப்படி இருக்கும்போது அது நல் நிறைய அங்கே வாழக்கூடிய மீன்கள்லேருந்து, சில நீர்நில வாழ்விகள்லேருந்து, பா பூச்சிகள்லேருந்து, பாம்புகள்லேருந்து பல உயிரினங்களுக்கு அது ஒரு உறைவிடமாக அமையுது. அதே நேரத்தில் அந்த பூச்சிகளை, அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வர பறவைகளுக்கு அந்த இலை மேலே அது நின்று நடந்து போய் அந்த பூச்சிகளையும் மீன்களையும் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் அது பயன்படுது. இந்த மாதிரி மற்ற உயிரினங்களுக்கு பயன்படுறதோட அந்த குளத்தோட நன்மைக்குமே தாமரை ஒரு முக்கியமான பயன்படுறதா இருக்குது. இது குளம் முழுக்க பரவி இருக்கிறனால குளத்தோட தண்ணியில் அதிகப்படியான நியூட்ரியன்ஸ் சேர்றதை தடுத்துருது. ஏன்னா கொஞ்சம் அதிகமான நியூட்ரியன்ஸ் சேர்ந்துச்சுன்னா அதை உடனே இந்த தாமரை உறிஞ்சி எடுத்துக்கு எடுத்துக்கிட்டு இதோட பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்திக்கிறதுனால அதிக நியூட்ரியன்ஸ் தண்ணியில் வரதில்லை. அதிகப்படியான நியூட்ரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதிகப்படியான பாசியும் வரும். ஸோ அதிகப்படியான பாசி வளர்றதையும் தடுக்குது. அதோட இது மேல் மட்டத்தில் முழுசாக சூரிய ஒளி அப்படியே மறைச்சிருக்கிறதுனால கீழே சூரிய ஒளி சூரிய ஒளி கிடைச்சா மட்டும் தான் பாசியால் படர முடியும். அதனால குளத்துல அதிகப்படியாக பாசி உருவாகிறதையுமே இது கட்டுக்குள்ளே வச்சுக்குது. அதே மாதிரி இது சுவாசிக்கும். அது எல்லா தாவரங்களும் எப்படி ஒளிச்சேர்க்கை செய்தோ அதே மாதிரி இதுவுமே ஒளிச்சேர்க்கை செய்யும். அப்படி ஒளிச்சேர்க்கை செய்யும் போது ஆக்சிஜனை மற்ற தாவரங்கள் மாதிரியே வெளியிடும். இந்த தாமரையோட பெரும்பாலான பகுதிகள் நீருக்குள்ள இருக்கின்றதுனால அது நீரோட அப்படியே மெர்ஜ் ஆகிடும். அந்த ஆக்சிஜன் மெர்ஜ் ஆகிடும். அதனால உள்ளுக்குள்ள உள்ள நீர்வழி வாழ்விகளுக்கு, மீன்களுக்கெல்லாம் தேவையான ஆக்சிஜன் சப்ளையும் கொடுக்குது. ஒரு குளத்தோட நீர்நிலையோட தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு தாமரை ரொம்ப முக்கியமான ஒன்று. தாமரை, நம்ம நாட்டு அல்லி, இது எல்லாமே இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. வெங்காய தாமரைன்னு ஒன்று இருக்குது. அந்த வெங்காய தாமரை வெளிநாட்டிலேருந்து, அமெரிக்காலேருந்து கொண்டு வந்து இங்கே பரப்பப்பட்டது. அது ஒரு குளம் முழுக்க பரவுச்சு அப்படின்னா இங்கே என்னென்ன நிகழ்வுகள் நிகழுமோ அதுக்கு அப்படியே எதிர்மறையான ஒரு நிகழ்வு தான் அது பண்ணும். அது என்னன்றதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ஒரு தடவை பார்த்துருங்க. உங்கள் ஊரில் குளம் குட்டெல்லாம் இருந்துச்சுன்னா இதோட விதைகளை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்ந்துரும். குளத்துக்கு ரொம்ப நல்லது, இயற்கை சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப நல்லது. இது மூலமாக கிடைக்கிற ஆக்சிஜனை நம்மளும் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் இதை பயன்படுத்தலாம்.